வணக்கம். இன்றைக்கி மா இலை எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்கிற மா இலையை பறிக்க வந்திருக்கேன். தொட்டியிலே வச்சுருக்கேன் இந்த மாங்கன்று. எதுக்குன்னா இது அப்பப்போ கஷாயம், ஜூஸு இது மாதிரிலாம் போட்டு குடிக்கிறதுக்காக வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து என்னென்னா இந்த மா இலையில் ஒரு சர்பத்து செய்ய போகிறேன். அதுக்காக அந்த மா இலை பறிக்கிறதுக்கு இப்போ தோட்டத்துக்கு வந்திருக்கிறேன். இப்போ வந்து இதை ஒரு கன்று வச்சுருக்கிறேன்னா அதே மாதிரி அதுவும் அந்த இடத்துல வந்து இங்கே ஒரு மாங்கன்று வச்சுருக்கிறேன். இப்படி வச்சுருக்கிறேன். ஏன்னா அப்பப்போ நம்மளுக்கு ரெண்டு ரெண்டு இலை பறிச்சுக்கலாம்ல, அதுக்காக தான் தொட்டியிலே, சின்ன தொட்டி தான், அந்த சின்ன தொட்டியிலே இந்த மாங்கன்று வச்சுருக்கிறேன். இப்போது சர்பத்துக்கு தேவையான மா இலையை பறிச்சுக்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் 4 பேருக்கு சர்பத்து போட போகிறேன். ஒரு 4லேருந்து ஒரு 5 இலை பறிச்சுக்கலாம் மா இலையை. இதோ இந்த மா இலையை பறிச்சுட்டேன். இப்போது இதை வச்சு எப்படி சர்பத்து போடலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த மா இலையை நல்லா சுத்தமாக கழுவி அதில் மண்ணு கிண்ணு இல்லாமல் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை ஒரு ஜாரில் எடுத்து போட்டுக்கலாம். இதில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு போட்டுக்கலாம். இந்த மா இலை வந்து எல்லோரும் குடிக்கலாம். ஏன்னா இது வந்து நெஞ்சு அடைப்பு, இருதய கோளாறு இந்த மாதிரி இருக்கிறவங்க, வந்து எப்போதும் இப்போ டயர்டாக இருக்குது அப்படின்னு இருக்கிறவங்க இதை எடுத்துக்கலாம். இதில் எல்லா விட்டமின் சத்தும் இருக்குது. அதனால் இது எல்லாருமே எடுத்துக்கலாம். முக்கியமாக இதை சுகர் பேஷண்ட் எடுக்கும்போது இன்சுலின் அளவையும் சுகரையும் கண்ட்ரோலில் வச்சுக்கும். அதனால் இந்த மா இலையை தினமும் கூட ஜூஸாவோ இல்லை கஷாயமோ இல்லை சர்பத்தோ எப்படியோ குடிச்சிக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் கிள்ளி கிள்ளி இப்போ இந்த இதில் ஜாரில் போட்டுக்கிறேன். இது மாதவிடாய் காலத்தில் ஏற்படுற அடிவயிறு வலியை கூட பெண்களுக்கெல்லாம் சரி பண்ணும். ரத்தத்தின் அளவை இது பண்ணும். வந்து ஹார்ட்டில் போகிற ரத்த குழாயில் வந்து அடைப்பு வராமல் பார்த்துக்கும். ரத்த நாளங்களை பத்திரமா பார்த்துக்கும். இப்போ இந்த இலையை கிள்ளி கிள்ளி போட்டிருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு அரை மூடி எலுமிச்சை சாறு, கொஞ்சம் போல் சீனி, ஒரு பிஞ்சு உப்பு, ஒரு டம்ளர் தண்ணி விட்டு இதை அப்படியே மிக்சியில் போய் அரைச்சிட்டு வந்துடலாம். இதோ அந்த மா இலையை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வடிகட்டிக்கலாம்.
இதோ அரைச்சாச்சு. நல்லா ஒரு பச்சை கலராக இருக்குது. நல்லா க்ரீனாக அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது வந்து கொலஸ்ட்ராலையும் கம்மி பண்ணும். நரம்பு சுருட்டெல்லாம் இருக்குல்ல, எல்லா சில பேருக்கு நரம்பு சுருட்டிட்டு கால்லாம் வலிக்குதுல்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்க இதை தினமும் குடிச்சிக்கிட்டே வந்தாங்கன்னா அந்த நரம்பு சுருட்டல் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி எழுந்து நடக்கிறதுக்கு சௌரியமாக இருக்கும். வெயிட்டை குறைக்கணுங்கிறவங்களும் தினமும் இதை குடிச்சிட்டு வாக்கிங் போயிட்டு வந்து கூட குடிக்கலாம், இல்லை போய் குடிச்சிட்டு கூட நடந்து போகலாம். அந்த மாதிரி இதை குடிச்சிட்டு இருந்தால் வெயிட் லாஸுக்கும் இது நல்லது. மனசோர்வு, அசதி, நெஞ்சு அடைப்பு, படபடன்னு வருதுல்ல, இந்த படபடப்பு, கட்டை போட்டா போல் இருக்குது நெஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கட்டை போட்டு அடைக்கிறது போல் இருக்கிறது, இது எல்லாத்துக்குமே இது ஒரு அருமையான சர்பத்து. இப்போது இதை எடுத்து ஒரு கண்ணாடி டம்ளரில் ஊற்றிக்கலாம். குடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். ஒரு பச்சை வாசனை அடிக்காது. எல்லோரும் விரும்பி குடிக்கலாம். வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. பசங்களும் சரி பெரியவங்களும் சரி இதை ரசித்து ருசித்து குடிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு சர்பத்து தான். இப்போது இதில் கொஞ்சம் சப்ஜா விதை போட்டுக்கலாம். இதோ சப்ஜா விதையை ஊற வச்சு வச்சுருக்கேன். இதுலேருந்து ஒரு 2 டீஸ்பூன் இதில் போட்டுக்கலாம். அவ்வளோதான், அருமையான மா இலை சர்பத் ரெடி. நன்றி. அடுத்த பதிவில் சந்திக்கலாமா?